ராகு என்ன கேதுவும் கூட வந்தாலும் அதை நான் பாத்துக்கிறேன். நீ இப்படியே பின்வழியா போயிரு.
சரிங்க.
டேய் கண்ணு மாயாவி, ஏன்டா இப்படி துரும்ப இழைச்சு போயிட்ட?
அப்பன் செத்த துக்கம் தாங்க முடியலக்கா, அதனாலதான் கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுத்து போலான்னு வந்தேன்.
ஆமா, இவர் பெரிய ஐநா சபை மெம்பரு, உலகம் பூரா பிளைட்லயே சுத்தி களைச்சு போயிட்டாரு. அதனால ரெஸ்ட் எடுக்க இங்க வந்திருக்காரு. ஏண்டா நீ ஏன் ஒரு கருநாயி, ஒரு காவலுக்கு ஒரு சொறி நாயா?
மச்சான், நான் அடக்கி வச்சு பேசுங்க, என்ன எது வேணாலும் சொல்லுங்க. இந்த டைசன்ங்கிற பரமசிவத்தை பத்தி பேசாதீங்க.
ஆடங்கொக்க மக்க, அதுல டைசன்ங்கிற பரமசிவம்.
அது ஒரு பெரிய சோக கதை மச்சான்.
உன் உடம்புக்கெல்லாம் சோகமே வரப்படாத.
வந்துருச்சே.
சரி சொல்லு.
எங்க பரம்பரையில யார் செத்தாலும் நாய்க்குள்ள ஆவியா பூந்துக்குருவோம். இப்ப எங்க அப்பன் செத்து இந்த நாய்க்குள்ள ஆவியா பூந்துக்கிட்டாரு. சட்டப்படி எங்க அப்பா சாகல. நாய் தான் எங்க அப்பா, எங்க அப்பா தான் நாய்.
அப்பா
அடக்கி போடி பொட்டநாய, எட்டி உதச்ச
எங்க அப்பா நானும் பண்ணிடாதீங்க.
அவனை நான் என்ன பண்ண போறேன்? மனுஷன் நிழல் பட்டா தன்னால செத்து போயிடறான்.
என்னங்க நீங்க வீட்டுக்கு வந்திருக்கிறேன்ற தம்பிய ஒரு வாய் சோறு உங்க போக சொல்றீங்க?
இவன் ஒரு வாய்க்கு ஒன்பது கிலோ திம்பானாடி, அரிசிக்கு நான் எங்க போவேன்? ஏண்டா மாப்பிள்ள நாயி, இங்க எதுக்குடா வந்த?
கவலையெல்லாம் மறந்து இந்த ஊரை சுத்தி பார்க்கலான்னு வந்தேன்.
ஆஹா, இது பெரிய ஜப்பானு சிட்டி, ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவு சுத்தி பார்க்க வந்தியாக்கும். ஏண்டா முப்பத்தஞ்சு மீட்டர் நீ பார்த்தது இல்ல? அப்படி திரும்ப அதான் வடக்க, இப்படி திரும்ப இதான் மேக்க, அப்படி திரும்ப அதான் தெக்க, அப்படி திரும்ப அதான் கிழக்கு, அப்படி.
மச்சான், வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி எட்டி வச்சுட்டீங்களா?
டேய், மகாலட்சுமி கேவலப்படுத்தாத.
தம்பி என்ன சொல்ற?
அப்பா சாகும்போது சொத்தை உனக்கு எனக்கு சரிபாதி எழுதி வச்சுட்டாரு. நான் ஒண்டி கெட்ட என்ன செய்ய போறேன்? சொத்தை உன் பேருக்கு எழுதி வச்சுட்டு கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு போலான்னு பார்த்தா
என்ன சொத்து பத்துங்கிறான்? இந்த பண்ணாட நாய்க்கு பத்து நாளைக்கு சோத்தை போட்டா காலை சுத்திட்டே கிடக்கும்.
டேய் கண்ணா, அப்படி ஒரு ஓரமா உட்கார்ந்து ஒரு வாரத்தை சோத்துட்டு ஓடி போறியா?
ராசா நீ வாகண்ணே.
அதான் நடக்காதுடி, நீ மட்டும் உள்ள போ. இந்த நாய்க்கு அந்த நாய்க்கு வெளியே ஒரே தட்டுல சோத்த போட்டு வை.
நீ வாகண்ணே. வா ராசா.
அந்த காட்டெருமைக்கு பக்கத்துல படுக்கிறத விட இந்த மாட்டுக்கு பக்கத்துல படுக்கிறதே மேல்.
என்னங்க பண்றேன்? தூங்குறீங்க போல் இருக்கு.
இல்ல, படுக்கிறதுக்கு முன்னால கொஞ்ச நேரம் களை புடிங்கிட்டு அப்புறமா படுப்பேன். என்ன நினைப்புடா நீ கேக்குற? எதுக்குடா நீ வந்த?
உங்க மச்சான் மாயாவி ஊர்ல இருந்து வந்திருக்கேன்னு சொன்னாங்க, அதான் பார்த்து விசாரிச்சு போலான்னு வந்தேன்.
விசாரிக்கிறதுக்கு நீ என்ன விசாரணை கமிஷனராடா?
பால்காரன், நான் என்ன உன்ன மாதிரி சொத்துக்காக மச்சான உட்கார வச்சு சோறு போறாள் நினைச்சியா?
டேய், யாரா பேசுறா அப்படி?
அதான் ஊரே பேசுவேன்.
ஊருக்குள்ள யாரா பேசுறா?
அட நானே பேசுறேனே.
டேய், உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறது இல்லடா, மயில்கல் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன். மரியாதை இங்கிருந்து ஓடி போயிரு, இல்லன்னா காலையில ஊத்துற பால்ல விஷத்தை வச்சு உன்னை நான் கொன்னுடுவேன்.
ஒன்றரை வாழை என்ற நாயே நக்காது, அப்புறம் நான் எப்படி குடிப்பேன்?
ஓடி போயிரு, கொச்சு மேல மிஸ் போட ஓடா.
இரு இரு, உன்னை வெளியிட்டு பேசிக்கிறேன்.
ஐயோ, முக்கால் சைஸ் முளைச்சதெல்லாம் இந்த மாதிரி பேசுதே, இனி முழுசா முளைச்சது என்ன மாதிரி பேசாது.
அங்க என்னங்க நீங்க பைத்தியக்காரன மாதிரி தனியா நின்னு புலம்பிட்டு இருக்கீங்க?
அந்த ஒண்ணுதான் பாக்கி. கொஞ்ச நாளைக்கு உங்களோட பழகி இருந்தா புடிச்சிட முடியும்.
அது சரி, நான் வந்தது என் பின்னாலேயே வந்திருக்கிறீங்க, எதுக்கு? நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா இருக்கலாம்னா?
கையெடுங்க மேல. தம்பிக்கு உள்ளார புழுக்கமா இருக்குதாமா, அதனால காத்தாட இங்க படுக்கலாம்னு பாய போட சொல்லிச்சு.
அவன் புழுக்க உள்ள தாங்க முடியாம தான் நான் வெளியே வந்தேன். அப்புறம் அவன் இங்க வந்தா காத்தங்காரது, அவன் ஆடினா தான்.
என்ற தம்பி திட்டாட்டி உங்களுக்கு தூக்கம் வராத.
ஒன்ற தம்பி மூஞ்சிதான் எந்த நேரம் பார்த்தாலும் இடி விழுந்த மாதிரி இருக்கு. அப்புறம் திட்டா ரெடி பண்றது?
மச்சான், வயசான காலத்துல சின்னமா தூங்கணுமான்னு இல்லாம என்ன லொல்லு பண்ணிக்கிட்டு?
யாருக்கு வயசாச்சு? செருப்பு கட்டி அடிச்சு போடுவேன். உக்கால கால்றா.
என்ன நீங்க இதுக்கு போய் கோச்சுக்கிட்டு? தம்பி உங்க நல்லதுக்கு தானே சொல்லிச்சு.
என்ன நல்லது? இது கேட்காம எது கேட்கறது?
சரி சரி விடுங்க. கண்ணு நீ பார்த்து சாமி.
சரிக்கா.
வேட்டைக்காரன் எந்த நேரம் நாயை தலைமாட்டில் கட்டிட்டு தான் படுப்பான்.
ஃபாதரு குட் நைட்டு.
ஏன் குட் நைட் செல்லுன்னு உங்க அப்பா குறைச்சிருவானாக்கும். ஏய், இது உங்க ஒப்பனா இருக்கலாம், ஆனா நாய் நாய் தான்.
என்ன மச்சான்?
பார்த்து படே, தூங்கும் போது மண்டை கடிச்சிட்டு போகுது.
இவனை இப்படியே விட்டு வச்சோம்னா தூக்கத்தையும் கெடுத்துருவான், ஊருக்குள்ள இருக்கிற மான மரியாதையும் கெடுத்துருவான். துரத்துனா கிடைக்கிற சொத்து கிடைக்காம போயிடும். தூங்கும் போது தலகாணி வச்சு ஒரே அமுக்க அமுக்கிட்டா அதான் வழி.
நாய் கடிச்சு வச்சிருச்சு.
நாய் கடிக்கிற வரைக்கும் அப்படி என்ன பால்கார பண்ணிட்டு இருந்தீங்க?
அது வந்துக்கா, என் வீட்டுக்காரி என்ன ஒரு மாதிரியா பார்த்தாளா, என் உடம்புக்குள்ள பூந்து குறுகுறுன்னு என்னமோ ஆடுற மாதிரி தெரிஞ்சுது. நானும் ஒரு நினைப்புல புறப்பட்டு போனா ராத்திரி நேரம் பாரு, கால் இடறி கப்புனு கீழே விழுந்துட்டேன். உளுந்த இடத்துல நல்லா மொசு மொசுன்னு கை கடக்கமா என்னமோ தென்பட்டுச்சு. என்ற வீட்டுக்காரி கைதான்னு கப்புன்னு அமைக்க புடிச்சனா அப்புறம் தான் தெரிஞ்சுது அது என்ற வீட்டுக்காரி கை இல்ல, நாய் வேலை அமைக்க புடிச்சிருக்க.
கர்மம் கர்மம்.
சனியம் புடிச்ச நாய் வலி தாங்காம கடிச்சு வச்சிருக்கான்.
அட பைத்தியக்காரா, கடிச்ச நாய் என்னையே ஆச்சு?
விட்டுவனா துரத்தி புடிச்சு சாவடி அடிச்சுட்டேன். நான் வரும்போது துடிச்சிட்டு நிக்குது.
அடடாடாடா, தப்பு பண்ணிட்டிய பால்கார.
என்ன?
பதினாறு நாளைக்கு அந்த நாயை சாகாம பாத்துக்கணுமே.
ஐயோ, அந்த நாய் இந்நேரம் செத்து போயிருக்குமே. ஏன் வைத்தீர அப்படி செத்து போயிருந்தா என்ன பண்ணும்?
ஒண்ணுமில்ல, அந்த நாய்க்கு இருக்கிற எல்லா குணமும் உங்களுக்கு வந்துடும். கம்பத்தை பார்த்தா காலை தூக்கிங்க, கல்லடி பட்டே சாவிங்க.
ஐயோ,
எப்படியாவது பதினாறு நாளைக்கு நாயை சாகாம பாத்துங்க.
நான் சாக விட மாட்டேன் வைத்தீர. என் சொத்தே அழிஞ்சாலும் பரவாயில்ல, பதினாறு நாளைக்கு அந்த நாயை பக்குவமா பாத்துக்க வேண்டியது என் பொறுப்பு.
பாம் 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 பாம்.
என்ன
வண்டி வருது, கண்ணு தெரியல.
இவ்வளவு இடம் இருக்குல்ல, போக வேண்டியதானே?
ஐயோ ஐயோ, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நான் சைக்கிள்ல வந்து போயிருப்பேன். நான் பஸ்ல எல்லாம் வந்திருக்கேன். இத்தோண்ட இடத்துல எப்படி போக முடியும்?
சரிங்க சார், போங்க.
ட்ரும் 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 ட்ரும். ம் ம் ம். உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏன் எனக்கு அடிக்க போறீங்களா சார்?
நான் பெருசாகிற வரைக்கும் நீ இதே ஊர்ல இருந்தீன்னா நான் உன்னை கட்டிக்கிறேன்.
எனக்கு தாலி கிடைக்கிற வரைக்கும் நான் இதே ஊர்ல தான் இருப்பேன். வயசாயிடுச்சுன்னு விட்டுட்டு போயிட்டேன்.
நான் விட மாட்டேன். ஆனா ஒரு பந்தயம்.
என்ன?
அது அப்புறம் சொல்றேன். அதுல நீ ஜெயிச்சா என் தொப்புல சுத்தி பம்பர விடு, இல்ல நான் ஜெயிச்சா உன் தொப்புல சுத்தி பம்பர விடுவேன்.
ம்,
சரியா?
தொப்புல சுத்தி பம்பரமா அடிக்கிற. ஏய் ஏய், நீ என்கிட்ட அடி வாங்க போற. ஏய் நில்லு,
ஓடாத, நான் சிக்க மாட்டேன்.
மாப்ள, உங்க நாயை சாப்பிட சொல்லுங்க மாப்ள.
என்னது நாயா இது?
பின்ன பேயா இது?
உங்களை நாயின்னு கூப்பிடக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
ஆடங்க ஒக்க மக்க. அதுவும் சரிதான், மாமனார் பேரை மருமக சொல்லக்கூடாது. பின்ன நான் இது என்னன்னு தான் சொல்லி கூப்பிடுறது?
டைசன் கூப்பிடுங்களேன்.
ஆ, டைசன் மாமா சாப்பிடுங்க மாமா. நாய் சவகாசம் சீலை கிளிக்கும்னு சொல்லுவாங்க, இது எதுல கொண்டு போய் விட போகுதோ?
அப்பா சாப்பிடுங்க, உங்களுக்கு பிடிச்ச மீன்.
மாப்ள, முள் இல்லாத மீன் போடுங்க மாப்ள. மாமனாருக்கு தொண்டையில சிக்கி ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிர போகுது.
அவர் முள்ளத்தான் விரும்பி சாப்பிடுவாரு.
ஒய்ஃப் வாங்க பாருங்க, கொப்பா சாப்பிட மாட்டேங்கிறாரு.
என்ன வந்துட்டுனுங்க.
அந்த குடல் பொரியல் கொஞ்சம் வைங்க.
அப்பாங்க இந்தாங்க.
அப்பா இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப லுல்லாயி போச்சு. மச்சான் எப்படி விழுந்து விழுந்து கவனிக்காரு. அன்னைக்கு நடந்து அவர் காலை கடிச்சு வச்சுட்டேன். இன்னைக்கு பெத்த மகளை பார்த்து குலைக்கிறியா நீ?
சும்மா இருங்க மாப்ள. ஆனா விட்டுருங்க மாப்ள, மாமனார் தானே.
அட சும்மா இருங்க மச்சான், இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்த்து.
ஐயோ மாப்ள, ஐயோ அடிக்காதீங்க மாப்ள, என் உசுறு அதுக்கு எடுத்தா இருக்க, விட்டுருங்க மாப்ள.
அட சும்மா இருங்க மச்சான், இன்னைக்கு நானா எங்க அப்பனாலும் பாத்துறேன். நல்ல ஆம்பளை இருந்தா ஓடாத. ஏய்
மாப்ள விட்டுருங்க மாப்ள. மாப்ள ஐயோ, இந்த ரெண்டு நாய்க்கு மத்தியில நான் மாட்டிட்டு முடிக்கிறேனே.
உன் கைய காலை ஒடிக்க விட மாட்டேன்.
ஐயோ, அந்த பதினாறாவது நாள் சமாச்சாரம் தெரிஞ்சிருந்தா இந்த பண்ணாட வேணும்னே அடிச்சு கொன்னே போடுவானே.
ஒண்ணு அட விடுங்க மச்சான்.
மாப்ள அடிக்காதீங்க மாப்ள. மாப்ள
ஒண்ணு நான் இருக்கணும், இல்லாட்டா எங்க அப்பா இருக்கணும்.
மாப்ள நீ வேணா போயிடுற, அது இருக்கட்டும்.
இல்ல இவரை அடிச்சு கொள்ள விட மாட்டேன்.
மாப்ள என்ன தைரியம் இருந்தா என் மாமனார் நீங்க அடிப்பீங்க? உங்களுக்கு எப்படி மாப்ள மனசு வந்தது? அது லொல்லு லொல்லுன்னு குலைக்கும் போது என் அடி வயிறு ஜல்லு ஜல்லுன்னு பத்தி எரியுது மாப்ள.
எங்க அப்பா மேல இவ்வளவு பாசம் வச்சிருப்பேன்னு நான் எதிர்பார்க்கல மச்சான்.
மாப்ள இது என்ன கண்டீங்க? அந்த பதினாறாவது நாள் முடியிட்டு அப்புறம் பாருங்க நீங்க அந்த பாசத்தை உலகத்துல வேற எங்கேயுமே நீங்க பாத்துருக்க முடியாது மாப்ள.
பார்க்கலாம், நீ போடியா நீ.
ஏய் ஆள் வெட்டி சாடு புலிஸ், எங்க வீட்டுல ஒரு தெண்டை சோத்து பிளாக் பிக் இருந்தது, அது இந்த பக்கம் வந்தான்னு பாத்தீங்களா?
அது எதுக்கு கவுண்டர் நீங்க தேடுறீங்க?
ஒரு விழா எடுத்து மெடல் குத்துலான்னு தான். அந்த பிக் வராம இந்த டாக் சாப்பிட மாட்டேங்குது. அந்த சொறி பிடிச்ச பிளாக் பிக் எங்க மேய்க்குதோ தெரியலையா?
மாமா, அவன் ஊருக்குள்ள கல்லும் கையுமா அலையிறான். எனக்கு மட்டும் உங்களை அடிக்கணுங்கிற ஆசை இல்லையா? என்னை இப்படி கடிச்சு வச்சு ஊருக்குள்ள கேவலப்படுத்தீங்களா மாமா? மாமா பயப்படாதீங்க, உங்களை சங்கிலியில புடிச்சிருக்க, இதை அவுத்து விட்டாங்க.
சும்மாருங்க. என்ன கவுண்டர், நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியாத அளவுக்கு கடிச்சு வச்சிட்டீங்களே டைசன் மாமா.
எல்லாம் நான் தரவா கேள்விப்பட்டேன் கவுண்டர்.
என்ன கேள்விப்பட்ட?
இந்த நாய்கடி சமாச்சாரம் தான். அதாவது பேசாம ஒண்ணு செய்யுங்க, ஏழு வீட்டுல பிச்சை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா சரியா போயிடும்.
ஏண்டா என்ன என்ன பிச்சைக்கார நாயின்னு நினைச்சிட்டியாடா?
தப்பா நினைச்சுக்காதீங்க. உப்பு இல்லாத சொத்தை ஏழு வீட்டுல பிச்சை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா எப்பேற்பட்ட நாய்கடியா இருந்தாலும் பட்டுன்னு முறிஞ்சு போயிடும்.
அப்படி போடு. நான் ஊரு ஊரா பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல மாமனை, இதுல மட்டும் சரியாகிட்டது. அப்புறம் மாமா நீங்க சூப்பு தான், உங்க மகன் மாயாவிக்கு கருமாந்திரம் தான்.
என்ன கழுதையோட கிளம்பிட்டீங்க?
ஏ குருட்டு நாயி, இது கழுதை இல்லடா நாயி.
நான் நாயிட்டு தான் கேட்டேன்.